Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம சுற்றி இயற்கையாகவே நிறைய மூலிகைகள் வந்து செடிகள், இலைகள், பூக்கள்லாம் இருக்குதுங்க. அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. அந்த மாதிரி பொக்கிஷமாக உள்ள ஒரு செடி தான் பார்த்திங்கன்னா நந்தியார்வட்டை. நந்தியார்வட்டை, நந்தியாவட்டை, நந்தியார் வட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இந்த பூவை சொல்லுவோம். நான் வந்து ஒரு மூணு வகையான நந்தியார்வட்டை பார்த்துருக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு இதழ்கள் கொண்ட ஒத்த அடுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நந்தியார்வட்டை நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். அது நிறையாவே வந்து நான் பார்த்துருக்கேன். எங்கள் அங்கே ஊரில் தமிழ்நாட்டில் வந்து எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுக்கு அடுக்கு நந்தியார் வட்டையும் பார்த்துருக்குறோம். அப்புறம் மினியேச்சர் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அழகுக்காக இப்படி வந்து லைனாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஒரு வகை. இது மூணுமே நம்ம வீட்டிலே இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் முதல் முறையாக இதை பார்க்குறேன். இதுலேருந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் தான் வாங்கி வந்து வச்சேன். சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. கொத்து கொத்தாக பூக்குதுங்க. இலைகளை விட அந்த செடியை விட நிறைஞ்சி இருக்குது இந்த பூ. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சாதாரணமாக உள்ள அடுக்கு மல்லிக்கும் அடுக்கு நந்தியார் வட்டைக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் நல்லாவே இருக்குது அந்த பூக்களுக்கு. இப்போ மழையும் பெஞ்சிருக்கு இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த இதழ்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு லைட்டான ஒரு வாசனை இருக்குது. இதோட வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அடுக்கு அந்த நந்தியார் வட்டையிலேருந்து ஒரு சின்ன ஒரு வாசம் வரும், நல்லாயிருக்கும். அது எனக்கு பிடிக்கும். அது ரொம்பவே வந்து சூப்பராக வளர்ந்து வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டா பார்த்தீங்கன்னா மொட்டு இருந்துச்சு, ஃபுல்லாக மொட்டாக இருந்துச்சு. அப்போ எ எப்படி இது என்ன செடினே தெரியாமல் தான் நான் கொண்டாந்து வச்சேன். ஆனால் வந்து பார்க்கும்போது நந்தியார் வட்டை மாதிரி இருந்துச்சு. நான் அந்த மாதிரி டைப்பு பார்க்காதனால வேறு எதுவும் செடியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் தான் கொண்டாந்து வச்சேன். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ மொட்டில் எதுவுமே வந்து மலரவே இல்லை, எல்லாமே கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நல்லா சூப்பராக இந்த பூத்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த பக்கம் இருக்கிறது ஃபஸ்ட்டு பூத்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது ரெண்டு ஒட்டி இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டாவது பூத்துச்சு. இந்த தனியாக இருக்கிறது தான் மூணாவதாக பூத்த பூ. மழையும் பெஞ்சனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது இதோட இலைகள். பார்க்குறதுக்கும் வித்தியாசமாக இருக்குது அந்த இதழ்கள், சாரி இலைகள் இல்லை இதழ்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா நந்தியார்வட்டை வந்து ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதோட இலை, பூ, வேர், அதில் ஒடிக்கும்போது வரும் பால், அந்த பூ ஒடிக்கும்போது அந்த பால் முதற்கொண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. எண்ணெய் காய்ச்சி வந்து ஊற்றுவாங்க கண்ணில், நல்லெண்ணெயில் வந்து இது போட்டு காய்ச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி இந்த கண், காது, மூக்குலெல்லாம் ட்ரை பண்ண மாட்டேன் எதுவுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து டாக்டரோட யாரோட ஆலோசனை இல்லாமல் நான் ஒரு நாளும் செய்யவே மாட்டேன். ஆனால் நான் ஒரு சி சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் எங்கள் பிள்ளைங்களுக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கண் வலியோ, கண் சிவந்திருக்கு, கண் எரிச்சலாக இருக்குது, கண் கட்டி இருக்குன்னா இந்த பூவை எடுத்து நல்லா கழுவிடுங்க. லேசாக சாஃப்டாக கழுவிடுங்க, அந்த பால்லாம் போகிற மாதிரி. தலையை லேசாக சாய்ச்ச மாதிரி அண்ணாந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு காம்பும் பாருங்கள், கை இடுக்குல ரெண்டு விரல் இடுக்குல வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
சேர்ந்தாப்புல அந்த ரெண்டு கண்ணுலேயும் ஒத்தி ஒத்தி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அது நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக உணர்வீங்க. அவ்வளோ ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கண் கட்டி இருக்கிறவங்க வந்து ராத்திரி அதை வச்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு படுத்துக்கலாம், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. இது வந்து பயப்படாமல் செய்யலாம். கண்ணுக்குள்ளே அந்த ஊற்றுறதெல்லாம் வந்து டாக்டர் அந்த மருத்துவர்களை ஆலோசனை இல்லாமல் ஒரு நாளும் செய்யாதீங்க. இதில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் அதெல்லாம் ஏன் சொல்லலைன்னா, நான் செய்யாத எதையும் உங்களோட சொல்ல விரும்பலை, அதனால தான் சொல்லலை. அதே மாதிரி இந்த பூக்களை பார்க்கும்போது நல்ல ரோஸ் மாதிரியே தான் இருக்குது, நந்தியார்வட்டை மாதிரியே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.